aaha kalyanam serial அடுத்த வர எபிசோடில் நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம சித்ரா கிட்ட போயிட்டு, இல்லை எனக்கு அந்த அனாமிக்கான்றவளே ஒரு வாழ்க்கையிலே எனக்கு கிடையவே கிடையாது, அவளை நான் எப்போவோ தலைமுழுங்கிட்டேன், லவ் பண்ணுறேன் லவ் பண்ணுறேன்னு சொல்லி என்னை அவள் இத்தனை நாளாக ஏமாத்தினதான் வச்சோம், அவளை டிவோர்ஸ் பண்ணதை நினச்சி நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன், அவளை நினச்சி நான் ஒரு சின்னதாக கூட கவலைப்பட கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இது எல்லாத்தையும் கௌதம் வந்து வீடியோ எடுத்து நம்ம அனாமிகாவுக்கு வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, ஏ விஜய் என்னவா நீ வேண்டான்னு சொன்ன, ஆனால் நான் திரும்ப அந்த வீட்டுக்கு வர்றது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஏன்னா நாளைக்கு கோர்ட்டில் இயரிங் இருக்குது, அங்கே கண்டிப்பாக நீ நானும் சேர்ந்து வாழ்ந்த போகிறோங்க, டிவோர்ஸ் வந்து கேன்சல் ஆக போகுது அப்படின்ற மாதிரி ரொம்பவே சாமர்த்தியமாக வந்து நம்ம அனாமிகா வந்து பேசிகிட்ருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து கோர்ட்டுக்கு வந்து நம்ம அனாமிகா போகிறாங்க. அனாமிகாவோட லாயர் இருந்துட்டு, சார் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், மேடம் நம்மளுடைய கேஸ் தான் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஏன்னா அந்த விஜய் பக்கம் இருந்து எந்த தகவலுமே கிடையாது, அவர் இன்னும் கோர்ட்டுக்கும் வர கிடையாது, அதனால் இது தள்ளுபடி ஆகிடும், நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லை, கோர்ட்டை அவமதிச்சதுக்காக அவங்கள அரெஸ்ட் கூட பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னா அனாமிகா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நீ என்னை கஷ்டப்படுத்தினல, அதனால நீ கொஞ்ச நாள் ஜெயிலிரு, எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்ற மாதிரியெல்லாம் அனாமிகா வந்து ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இனி விஜய் எப்படி காப்பாற்ற போகிறாங்கன்றதை வரப்போகிற எபிசோடில் பார்க்கலாம். Thank you.